மே 30 இயக்குனர் KS Ravikumar அவர்களின் பிறந்தநாள். PTN cinema சார்பாக அவர் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். 65வது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இவரை பொறுத்த வரைக்கும் KS Ravikumar ஆரம்ப காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், சரத்குமார் போன்ற பல நடிகர்களை வைத்து வெற்றி படங்களை கொடுத்துள்ளார். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வைத்தும் எடுத்துள்ளார். இவர் எடுத்த திரைப்படங்களை பார்த்தீங்கன்னா பல திரைப்படங்கள் வெள்ளி விழா கண்டுள்ளது. மோஸ்ட்லி இவர் பொறுத்த வரைக்கும் இவர் நட்பு வட்டாரத்தில் சரத்குமார் அவர்களை வைத்து பல திரைப்படங்களை எடுத்துள்ளார். இருவருக்குமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை வைத்தும் மிக பிரமாண்டமான படையப்பா திரைப்படத்தை எடுத்து மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஆக்கியுள்ளார். அதுபோல உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடித்த ஔவை சண்முகி போன்ற பல திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் அவர்களின் பிறந்தநாள் 65வது பிறந்தநாள். PTN cinema சார்பாக ஹாப்பி பர்த்டே ரவிக்குமார் சார். இவரை பொறுத்த வரைக்கும் திரைத்துறையில் இருக்கும் இயக்குனர் மற்றும் நடிகர். பல திரைப்படங்களில் இவர் நடித்துள்ளார். பல திரைப்படங்களை அவர் இயக்கியுள்ளார். இவர் இயக்கிற படத்தில் வந்து இவர் ஒரு ஒரு சீன் வருவார். இன்னொரு பொறுத்த வரைக்கும் இவரை பொறுத்த வரைக்கும் இவர் இயக்கிற படத்தில் நடிக்கணும்னு விரும்ப மாட்டாராம். பெரும்பாலும் மற்றவங்க படத்தில் கூட சைடு கேரக்டரில் வில்லனா மற்ற ரோல்லாம் கூட பண்ணிட்டு போவார். படம் முடியும் போது ஃபினிஷிங் டயத்தில் கிளைமேக்ஸ் காட்சியில் வருவார் KS Ravikumar. இவர் படைப்புகள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய ஒரு இயக்குனர், மிக திறமை வாய்ந்த ஒரு நடிகரும் கூட. இவருக்கு 65வது பிறந்த நாளை PTN cinema சார்பாக நாம் தெரிவித்துக் கொள்வோம். ஹாப்பி பர்த்டே ரவிக்குமார் சார், நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.